எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சங்குப்பூவோட கலர்ஸ் வந்து என்னென்ன நம்மகிட்ட இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூ மல்ட்டிங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு அடுக்காக வந்து ப்ளூ கலரில் இருந்திருக்குன்னு. நல்ல டார்க் ப்ளூ கலருங்க இது. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒயலட் மாதிரி தெரியும், ஆனால் வந்து இது நல்ல ப்ளூ கலருங்க. சூப்பராக பூத்துருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா பிங்க் கலருங்க. பிங்க் கலரில் டபுள், இதுலேயே வந்து மல்ட்டியும் வருங்க. இது வந்து டபுளில் வரக்கூடிய பிங்க் கலருங்க. இதில் பாருங்கள் எவ்வளோ பூ வச்சுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே பூ வச்சுருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா பிங்க் கலரில் சிங்கிள்ங்க. சிங்கிள் பிங்க்கில் சிங்கிளாக வருங்க நமக்கு. இதில் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதாங்க செடி. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கை ப்ளூ கலரில் பார்த்தீங்கன்னா சிங்கிளுங்க. இந்த கலர் ரொம்பவே அழகாக இருக்குங்க. ஸ்கை கலர்லேயே இருக்கும். இதுவும் நிறைய பூ பூத்துருக்குங்க. அடுத்த கலர் பார்த்தீங்க அப்படின்னா வயலட்டில் சிங்கிளுங்க. பார்த்தீங்கன்னா இது வயலட் கலரில் இருக்கும். உங்களுக்கு கரெக்டாக நேரில் பார்க்குறப்ப நல்லா பியூர் வயலட்டாக தெரியும். அடுத்ததாக ரேர் கலர்னு சொல்லக்கூடிய இந்த ஏஷியன் டாட்டுங்க. இதுவும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் நேற்று பூத்து முடிச்சது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லாவெண்டர் கலரில் சிங்கிள்ங்க. இதுவுமே சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இவ்வளோதாங்க இன்றைக்கி பூத்துருக்கு. இப்போ தான் வந்து நம்ம வச்சு இப்போ தான் வளர்ந்து வந்துட்டு இருக்குங்க. அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இன்னுமே சில கலர்ஸ் பூத்துருந்ததுன்னா உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நன்றி.